நான் உங்கள் சிவகுரு. இன்னைக்கு நாம எந்த பதிவு பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, autism. இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுடைய கவலையினுடைய உச்சபட்சமாக எது இருக்கு அப்படின்னா, autism பாதித்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய நிலைதான். இதுல பல்வேறு வகைகளை நாம எடுத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல இந்த நோயால் பாதிக்கப்படக்கூடிய முதல் உறுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்ப ஜோதிடத்துல இந்த மூளையை குறிக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான், குரு பகவான். இந்த இரண்டு கிரகங்கள் தான் மூளையை ஆளுமை செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறது. இந்த ஆட்டிசத்தை உருவாக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா KETHU பகவான். அப்போ ஒரு பிறப்பு ஜாதகத்துல சூரியனோடும் குருவோடோ அதிக நெருங்கிய பாகையில கேதுவினுடைய பார்வை இருக்கும் பொழுது அந்த ஜாதகிக்கு என்ன பண்ணுது அப்படின்னா மூளை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தீர்வு இல்லாம செயல்பட முடியாத தன்மை, அந்த மூளையில ஏதாவது ஒரு பர்டிகுலர் உறுப்புகள் வந்து வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், அல்லது பர்டிகுலர் பார்ட் அப்படின்றதே இல்லாம இருக்கலாம். இதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து autism லெவலுக்கு என்ன பண்ணப்படுகிறார்கள்னா தள்ளப்படுகிறார்கள். அப்போ சூரியனுடைய உடம்புல உற்பத்தி திறனான இந்த கால்சியம், புரோட்டீன், இந்த சோர்ஸ் அந்த குழந்தைகளுடைய உடம்புல என்ன ஆகாதுன்னா இயற்கையாக உற்பத்தி ஆகாது. இதை நம்ம ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனிதன் அதிக நாள் வாழுறதுக்கும் அவனுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புல எது ரொம்ப அதிகமா இருக்கணும் அப்படின்னா பிராணன் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கணும். இந்த பிராண தன்மை வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்க இருக்க ஒரு மனிதனுக்கு எந்த விதமான நோய்களுமே இருக்காது. குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா மூளைத்திறன் சரியாக செயல்படுவதற்கு ஒருவருடைய பிராணனை என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக வளர்க்க வேண்டியது என்ன ஆகுதுன்னா அவசியமான ஒன்றாகிறது. இப்போ பிராண சக்தி அப்படின்றது எங்க அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அரச மரத்திற்கும் பிராண சக்திக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த அரச மரத்துல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், விநாயக பெருமான் இருக்கிறதும் நமக்கு நன்றாகவே தெரியும். இப்ப விநாயக பெருமான் அப்படின்னாலே கேதுவினுடைய அம்சம் அப்படின்றதும் நமக்கு நன்றாகவே தெரியும். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. விநாயக பெருமானுக்கு பக்கத்துல நிறைய சர்ப உருவச் சிலைகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா செய்து வைத்திருப்பாங்க. இதை நம்ம நுட்பமா கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டிஎன்ஏ உடைய அமைப்புப்படி இருக்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். சரி, இதுல இருக்கிற ஜோதிட சூக்ஷமத்துக்கும் autism பாதித்த குழந்தைகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த பிராண சக்தி ஒரு உடல்ல நல்லபடியா இருக்கிறது அப்படின்னா அவங்க ஜாதகத்துல சூரியனும் குருவும் வலுவாக இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் சிரஞ்சீவியாக வாழணும் அப்படின்னா இந்த சூரியன் என்ற கிரகமும் குரு என்ற கிரகமும் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். இதுதான் ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப சூரியனை குறிக்கிறது மூளை அப்படின்னா குருவை குறிக்கிறது எதுனா கல்லீரல். இப்ப கல்லீரல், மூளை இது ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய இடர்பாடுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து பிராண சக்தி கிடைக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படுது. autism பாதித்த எல்லா குழந்தைகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னவா இருக்கும்னா உணவு சாப்பிட்றது, அந்த உணவு செரிமானமாகிறது, அது செரித்து வளர வெளியே வர்றது, அந்த சத்துக்கள் வந்து அப்சார்ப்ஷன் பண்றது, இதுல எல்லாத்துலேயுமே என்ன இருக்கும்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கு நான் சில எளிமையான வழிமுறைகளை சொல்றேன். நம்ம முன்னோர்கள் எப்போதுமே எதையுமே காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. அப்போ பிராண சக்தி அதிகமா கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அரச மரம். அரசன் அப்படின்னா சூரியன், அதே போல அரச மரம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராண சக்தியை பிரம்ம முகூர்த்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமாகவே வெளியிடுதுன்னு சொல்றாங்க. பிரம்மன் அப்படின்னா குரு. அப்போ சூரிய சக்தியும் குரு கிரகத்தினுடைய சக்தியும் அதிகமாக வெளியிடக்கூடிய மரம் எது அப்படின்னா அரச மரம் அப்படின்னு என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. சரி, இதற்கு சான்று தான் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கிற நட்சத்திரத்துல 8வது நட்சத்திரம் எது அப்படின்னா பூச நட்சத்திரம். இது யாருடைய நட்சத்திரம்? சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய விருட்சம் என்னன்னு நீங்க கவனிச்சு பார்த்தா அரச மரம் அப்படின்றத நீங்க இன்னைக்கு கூகுள்ல டைப் பண்ணாலும் சரி, அல்லது எத்தனை பாடல்கள் எடுத்து பார்த்தாலும் சரி தெரியும். அப்போ 8வது நட்சத்திரம் என்பது நம்மளுடைய போன ஜென்மத்தினுடைய கர்ம வினைகள், இறந்த காலத்தை பற்றி குறிப்பிடுவது. அப்போ இறந்த காலத்தில் செய்த பாவங்கள் நமக்கு குறையணும் அப்படின்னா அங்க குருவினுடைய அனுகிரகம் வேணும். அப்போ பூச நட்சத்திரத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில செயல்படுத்த நோய் நொடிகளிலிருந்து அவரால் என்ன பண்ண முடியும்னா விலகி கொள்ள முடியும். அப்போ முன்ஜென்ம நோய்களிலிருந்து விலகணும் அப்படின்னா மருத்துவ ஜோதிடத்துல, சித்த மருத்துவத்துல பூச நட்சத்திரத்துல ஒருவர் மருந்துண்ண எல்லா நோய்களிலிருந்தும் விடை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்தினுடைய மிக முக்கியமான வடிவாக இருக்கக்கூடிய அரச மரத்தை autism பாதித்திருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளை நீங்க என்ன பண்ணலாம்னா முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த காலகட்டம் அந்த 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள ஒரு 20 நிமிடமாவது அவங்க கைகள்ல இந்த பிராண முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிராண முத்திரையை வெறும் வயிற்றுல பழகிறதுக்கு முற்படுங்க. அந்த அரச மரத்தினுடைய மூச்சு காற்றுல அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆவது என்ன பண்ண சொல்லுங்கன்னா அதை சுவாசிக்க சொல்லுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா இயற்கையாகவே சுவாசிக்கிற நமக்கா இருக்கட்டும், autism பாதித்த குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய பிராண சக்தி அதிகமாக அதிகமாக அவர்களுடைய மூளைத்திறன் வந்து மேம்படுவதை நீங்க பார்ப்பீங்க. இப்ப ஆட்டிசம்க்கு வந்து தீர்வு என்ன அப்படின்னா 100% வந்து 12 இயர்ஸ் ஆஃப்டர் வந்து பண்ண முடியாதுன்னு தான் மருத்துவர்கள் சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். அவங்க சொல்றது எல்லாமே தெரப்பி. தெரப்பி பேஸ்ல நிறைய டைப்ஸ் ஆஃப் autism இருக்குன்னு அதை கவனிச்சிருக்க குழந்தைகளுக்கு அந்த தெரப்பியில வந்து எழுதுறது, அந்த மூளைத்திறனை வந்து வேகப்படுத்துறது, துரிதப்படுத்துறது, ரத்தம் அதிகமாக போறதுக்கான வழிமுறைகளை தான் என்ன பண்றாங்கன்னா செயல்படுத்துறாங்க. அப்போ இந்த குரு கிரகத்தினுடைய சக்தி அதை வந்து செயல்படுத்துறது தான் இந்த மூளைத்திறனை வளர்க்குறது. அப்போ இதை நீங்க அரச மரத்திடமிருந்தே நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா மிக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம், மிக தெளிவாக பெற்றுக்கொள்ளலாம். அதனால முடிந்தவரை autism பாதித்திருக்கக்கூடிய குழந்தைகளை அரச மரத்தினுடைய அந்த சக்தியை பிரம்ம முகூர்த்தத்துல சுவாசிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்க குழந்தைகள் கிட்ட நீங்க கொடுக்குற தெரப்பி நல்லா ஒர்க் அவுட் ஆகிறத கண் கூட உங்களால என்ன பண்ண முடியும்னா பார்க்க முடியும். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த இடத்துல மூளை அப்படின்னாலே சூரியன்னு சொல்லியிருக்கேன், குருன்னு சொல்லியிருக்கேன். அப்ப குரு அப்படின்னா யாரு? நம்ம பூமியில வந்து நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை, நேரடியாக நம்மளுடைய சங்கல்பங்களை இறைவனுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய பொறுப்பு யாருக்குன்னா சித்த புருஷர்களிடம் என்ன பண்ணுதுன்னா நிறைவாக இருக்கிறது. அப்போ உங்க குழந்தைகளை என்ன பண்றீங்கன்னா சித்த புருஷர்களிடம் ஒப்படைங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் மறக்காம அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு உங்கள் குழந்தைகளை அழைத்து சென்று அங்க இறைவனுக்கு வணங்க செய்யுங்க. இறைவனை நீங்க வணங்க செய்ய, அந்த சித்த புருஷர்களை வணங்க செய்ய வணங்க செய்ய குழந்தைகள் கிட்ட நாளடைவுல மாற்றம் ஏற்படுவதை உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இதை மறக்காம செய்யணும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்க குழந்தைகளை முடிந்தவரை என்ன பண்ண சொல்றீங்கன்னா ஆரஞ்சு நிறம், மஞ்சள் நிறம் இது சம்பந்தப்பட்ட துணிகளை வந்து அதிகமாக பயன்படுத்த சொல்லுங்க. அவங்க பயன்படுத்துகிற பெட்ஷீட்டாக இருக்கட்டும், அவங்க பார்க்குற கலர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் ஃபுட்டு கொடுக்குற பிளேட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், ஆரஞ்சு நிறம் இது மாதிரியான சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும். நறுமணம் வந்து ஆரஞ்சு நிற நறுமணத்திற்குரிய பழங்கள் இல்லை ஆரஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா சளி தொல்லைகள் எதுவும் இல்லைன்னா அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து அடிக்கடி வந்து அந்த நறுமணத்தோடு கொடுக்கும் பொழுது உங்கள் குழந்தைகளுடைய ரெக்கவர் ஸ்டேஜ் வந்து படிப்படியாக மாறுறதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அரச மரம் தொடர்புடைய விநாயகர், அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிராணசக்தியை அதிகப்படுத்தும் பொழுது உங்க குழந்தைகளுடைய மூளைத்திறன் மேம்பட்டு மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய அந்த தெரப்பியும் இது ரெண்டும் இணைந்து நல்ல மாற்றங்கள் இணையறதை பார்க்க முடியும். நம்ம தலைவிதியை மாற்றக்கூடிய பொறுப்பு இறைவனை காட்டிலும் சித்த புருஷர்களிடம் இருந்து அவர்கள் மூலமாக இறைவன் கிட்ட விரைவில் சங்கல்பம் போய் சேரும். அதை குறிக்கிறதும் என்ன, பூச நட்சத்திரம் தான். பூச நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய குறியீடை நீங்க பார்த்தீங்கன்னா சர்ப்ப குறியீடு அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
அந்த விநாயகர், விநாயகருக்கு பக்கத்திலேயே சர்ப குறியீடு இருக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, 9வது நட்சத்திரம் என்பது ஆயில்யம். அந்த நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் நீச்சம். அப்போ நாம கோபம் இதனால பண்ணின கர்ம வினைகளுடைய தொகுப்பை நம்ம குறைக்கணும்னா ஆயில்ய நட்சத்திரத்தை நாம என்ன பண்ணணும்னா செயல்படுத்தணும். யாரெல்லாம் சர்ப குறியீடை, டிஎன்ஏ குறியீடை திரும்ப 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 பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நோயிலிருந்து அவங்களால என்ன பண்ண முடியும்னா குறைய முடியும். இதை தான் மருத்துவர்களுடைய குறியீடு டாக்டர் சிம்பிள் வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னா உணர்த்துகிறது. அப்போ நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அரச மரம், அரச மர விநாயகர், அங்க இருக்கக்கூடிய சர்ப குறியீடு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையில குருமார்களுடைய தரிசனம், சுயம்பாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு, அரச மரம், இதை மட்டும் autism பாதித்த குழந்தைகள் உள்ள பெற்றோர்கள் ஒரு மிக முக்கியமான விஷயமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க குழந்தைகள் மருத்துவத்தோடு சேர்ந்த ஆன்மீகத்துல நல்லா இணைந்து மாற்றம் அடையிறத கண்கூடா பார்ப்பீங்க. என் அனுபவத்துல autism குழந்தைகளை பத்தி நான் நிறைய என்ன பண்ணியிருக்கேன்னா ஜாதக குறிப்புகள் எடுத்து ஆலோசனை செய்திருக்கிறேன். இதுல ஒவ்வொருத்தருக்குமே இதனாலதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து சொல்றது ஒவ்வொரு டைப்பா இருக்கிறது. ஆனா அடிப்படை கிரகம் எது அப்படின்னா இந்த சூரியனும் குருவும் தான். இதை மட்டும் செயல்படுத்துங்க, லைஃப் வந்து ரொம்ப நல்லபடியா உங்க குழந்தைகளுக்கு மாறும். நீங்க எடுக்கக்கூடிய மருத்துவ தீர்வு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்க செயல்படுத்திட்டு நீங்களே சொல்லுவீங்க, குழந்தைகிட்ட நிறைய மாற்றம் தெரியுதுங்க ஐயா, மருத்துவ ஆலோசனை வந்து நல்ல ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கிறது. அந்த தெரப்பி எல்லாம் குழந்தை நல்லா கவனிக்கிற திறன், உள்வாங்குற திறன், அந்த செவிக்க காது கேட்கும் திறன், இது எல்லாம் மாறுதுன்னு நிச்சயமா சொல்லுவீங்க. இதை செயல்படுத்தி பாருங்க. இறைவன் அருளால் உங்களுடைய குழந்தைகள் பூரண நலமடைய நானும் வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு தனிப்பட்ட ஆலயம் எதுவும் நீங்க வந்து தேடி போக வேண்டாம். இதை மட்டும் நீங்க செயல்படுத்துங்க. அரச மரம் எங்க வேணாலும் இருக்கும், விநாயகர் எங்க வேணாலும் இருப்பாருங்க, சித்த புருஷர்களுடைய ஜீவசமாதி எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வழிபாட்டை தொடங்கி பாருங்க. பூச நட்சத்திரத்திலிருந்து அரச மரத்தை சுற்றி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை கண்கூடா பார்ப்பீங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.